அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி கலக்கும் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. அல்லாஹ் யாரை யாரை நே நேர் வழியில் செலுத்தவில்லையோ அவர்களுக்கு நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவன் கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மத் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டு ஒரு அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவர் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள், உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அல்லாஹ் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையான அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். வாங்க முகிலன். அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நம்ம எடுத்துக்கிற தலைப்பு வந்து குர்ஆன் கூறும் அறிவியல் உண்மைகள் மனிதன் என்று கண்டுபிடிப்பதை ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அப்பொழுது அதை அவரே பார்த்திருக்க மாட்டார். அந்த நிகழ்வுகளை அவர் மக்களுக்கு எடுத்துரைத்தார். அது உண்மைதான் என்பதை இன்று அறிவியல் ரீதியாக கண்டுபிடிக்கும் பொழுது இந்த குர்ஆன் இறைவனின் வார்த்தைகள் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து ராட்சத பறவை. குர்ஆனில் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்தில் இணை கற்பிப்பவனுக்கு உதாரணம் கூறும்போது பறவைகளால் தூக்கி செல்லப்பட்டு வீசி எரியப்பட்டவனை போல் என்று கூறப்படுகின்றது. அதாவது இணை கற்பிப்பவனுக்கு உதாரணமாக பறவைகள் தூக்கிச் செல்லப்பட்டு வீசி எரியப்படுபவனைப் போல் இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் காலம் முதல் இன்று வரை எந்த ஒரு பறவையும் மனிதனை தூக்கி கொண்டு சென்று வேறு இடத்தில் போடும் அளவுக்கு பெரிதாக இருக்கவில்லை.
மனிதனை விட பன்மடங்கு பெரிதாகவும் வலிமை மிக்க மிக்கதாகவும் ஒரு பறவை இருந்தால் இருந்தால்தான் இது சாத்தியமாகும். இது போன்ற பறவைகளை நாம் காணாவிட்டாலும் இத்தகைய பறவைகள் இருந்துள்ளன என்பதை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். யானை விட பெரிய அளவிலான பறவையின் எலும்புகள் புதையுண்டு கிடந்த கிடந்ததை கண்டுபிடித்துள்ளனர். இப்பறவைகளின் மரபணுக்கள் கிடைத்த கிடைத்துவிட்டால் அதை கொண்டு மீண்டும் அப்பறவைகளை உண்டாக்கவும் முடியும். கடந்த காலத்தில் இத்தகைய பறவை இருந்தது என்பதாலும் மரபணு கிடைத்துவிட்டால் எதிர்காலத்தில் அவை மறு உற்பத்தி செய்யப்பட வாய்ப்புள்ளது என்பதாலும் தான் பறவைகளால் தூக்கிச் செல்லப்பட்ட மனிதனைப் போல் என்று இறைவன் உதாரணம் காட்டியுள்ளான். வாங்க நிலோஃபர் நில நிலோஃபர் வலைக்கும் சலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா? இரண்டாவது தலைப்பு வான்மலையின் ரகசியம். இவ்வசனத்தில் இருபத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் வானில் மழை நீர் எவ்வாறு சேமிக்கப்பட்டு பூமியில் பொழியப்படுகின்றது என்ற அறிவியல் உண்மை விளங்கப்படுகிறது விளக்கப்படுகிறது. பூமியில் உள்ள நீரை சூரியன் நீராவியாக மாற்றி மேலே இழுத்துச் சென்று அந்திரத்தில் மேலாக அந்திரத்தில் மேகமாக நிறுத்தி வைத்திருப்பதை இன்று அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். இம்மேகங்களின் பிரம்மா பிரம்மாண்டத்தை பற்றிய பெரும்பாலான மக்கள் இன்று கூட அறிந்திருக்கவில்லை. மேலே இழுத்துச் செல்லப்படும் நீராவியானது ஒன்றோடு ஒன்றாக இழுத்து இணைக்கப்பட்டு ஆலங்கட்டி பனிக்கட்டி தொகுப்புகளாக மாற்றப்படுகிறது. இந்த பனிக்கட்டிகள் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக அமைக்கப்பட்டு ஆயிரம் அடி முதல் முப்பதனாயிரம் அடிகள் வரை உயர்கின்றன. முப்பதனாயிரம் அடி என்பது ஒம்பது கிலோமீட்டர் விட அதிகமாகும். இது உலகின் பெரிய மலையான இமயமலையின் உயரத்தை விட அதிகம்.
இவ்வளவு பெரிய மலையின் அளவுக்கு இந்த பனிக்கட்டிகள் செங்குத்தாக அமைக்கப்பட்டு மின்காந்த தூண்டுதல் ஏற்பட்டவுடன் பனிக்கட்டிகள் உருகி தண்ணீரை கொட்டுகின்றன. இது மழையின் இரகசியமாகும். மழை எவ்வாறு உருவாகின்றது என்பது பற்றி இன்றைய விஞ்ஞானிகள் கூற்றைத்தான் மேலே தந்திருக்கிறோம். இதில் கூறப்பட்டுள்ள செய்திகளான மேகங்களை இழுத்தல், அவற்றை அடுக்கு அடுக்காக அமைத்தல், மலை உயர்வதற்கு பனிக்கட்டிகள் செங்குத்தாக நிறுத்தப்படுதல், மின்னல் மூலம் மின்காந்த தூண்டுதல் ஏற்படுத்துதல் போன்ற அனைத்து விஷயங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக இந்த வசனம் இருபத்தி நாலாவது அத்தியாயம் நாற்பத்தி மூன்றாவது அப்படியே கூறுவதை பார்த்து பிரமித்து போகிறோம். திருக்குரான் இறைவனின் வார்த்தை என்பதற்கு இதைவிட வேறு சான்று தேவையில்லை. சரியா? நாளைக்கு வந்து நம்ம விரிவடையும் பிரபஞ்சம் அதை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். வாங்க Vicky G M, hi, good morning. வாங்க, நல்லா இருக்கீங்களா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்களால் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமி உள்ளடக்கும். அவை இரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானது அன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வகாலு சமிஹ்னா வஅத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர்.
லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். வாங்க கதிர், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லி நீங்களே சிரிக்கிறீங்க. முருகன் புவியும் காப்பது பூமியும் காப்பது மட்டும்தான், வேறு யார் வருவார் வருவார்? உங்களுக்கு தெரிஞ்சா சரி. சரியான முறையில் போய் முருகனை கும்பிடுங்க, சரியா? வானமும் பூமிக்கும் சமாதியை கட் சமாதியை கட்டிட்டு போவியா நீ முருகன் எங்கே? போவியா நீ முருகன் எங்கே? எங்கன்னு என்கிட்ட கேட்டால் உங்களுக்கு தான் தெரியும். முருகன் எங்கே இருக்காருன்னு நீங்கள் தான் சொல்லணும். முருகனை யாருமே பார்த்தது கிடையாது. அதுவே நீங்கள் முருகனை எப்படி நீங்கள் முருகன் இப்படி தான் இருப்பாருன்னு சொல்கிறீங்க. போய் ஆராய்ச்சி பண்ணுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். ஆல் அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். எவனுடைய கடவுள் முருகனுடைய கடவுள் அல்லாஹ், அப்படித்தானே? என்னுடைய கடவுள் முருகன். ஆமாம், நீ எப்போ பார்த்தாலும் பழைய ராமாயணத்தை பேசிக்கிட்டே பேசிக்குவா. தம்பி கதிர், பழைய ராமாயணமே தப்பு, அதையே நான் போய் பேச போகிறேன். புது ராமாயணமும் தப்பு, அதையே நான் பேச போகிறேன். இருக்கிறத பேசு தம்பி, உண்மையை பேசு, தெரிஞ்சுக்கிட்டு பேசு, புரிதலோடு பேசு.
அப்புறம் விவாதம் பண்ணு. புதுசாக என்ன தண்ணி கண்டு நீ மனுஷன் புதுசாக வர்றதுனால கடவுள் புதுசாக வர முடியுமா? உன்ன மாதிரியே கடவுளை உருவாக்குறதுனால தான் நீ கடவுளை வந்து உன்ன அளவில் பார்த்துக்கிட்டு இருக்க. உன்னை படைச்சதே கடவுளுங்கும் போது கடவுள் அங்கே தான் இருப்பார். நீ புதுசு புதுசாக போகிறதுனால உன்னை புதுசு புதுசாக கடவுளை கொண்டு வர முடியுமா உன்னால்? ஏன்பா? ஆ நாங்க தம்பி, ஆ உனக்கு புரிதலே இல்லை. கடவுள் பக்தி இருக்கலாம், ஆனால் உனக்கு புரிதலே இல்லையே. கடவுள் யாருன்னு தெரியல, கடவுள் எப்படி இருப்பாருன்னு தெரியாது, என்ன சொல்லுவாருன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. நீ பேண்ட்டு ஷர்ட்டு போட்டுக்கிறதுனால அதனால் அங்கே இருக்கிற முருகனை கொண்டு வந்து நீ பேண்ட்டு ஷர்ட்டு போட்டு விடுவியா? முருகன் நீங்கள் எப்படி வடிவமைச்சு வச்சுருக்கீங்களோ அப்படி தான் நீங்கள் பார்க்க முடியுமே தவிர, அதுக்காக முருகனை நீ போய் நீங்கள் இருக்கிற மாதிரிலாம் முருகனை கொண்டு வர முடியுமா? அது புரியுதா உங்களுக்கு? நான் உங்கள் கடவுளை பற்றி மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா? அதனால் ஃபஸ்ட்டு கடவுள் யார், அவர் என்ன சொன்னார், அவர் கடவுள் அப்படி தான் இருந்தாரா அப்படிங்கிறத வேத புத்தகங்களை போய் பார்த்து படித்து அதை புரிஞ்சு கடவுள் இவர் தானா, அப்படி கடவுளை வந்து நான் பார்த்துருக்கேன் அப்படின்னா ஒரு மனிதனாக தான் இருப்பார். கடவுள் என்றைக்கும் மனிதனாக முடியாது. ஏன்னா பெருமைக்குரியவர் ஆகலாமே தவிர, காமராஜர் பெருந்தலைவர் மாதிரியும் அவங்க தாத்தா முத்துராமலிங்க தேவர் மாதிரியும் அந்த மாரி விஷயங்கள் வந்து பெருந்தலை தலை அவங்களை த போற்றி புகழலாமே தவிர யாரையும் வந்து அவங்க மூஞ்சிக்கு நேராக புகழக்கூடாது. அதுவும் தப்பு தான். அவங்க இல்லாதனால புகழலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் பார்க்காத ஒருவர், அதுவும் ஒரு மனிதராக இருந்தால் கடவுளாக ஒருபோதும் அவர் ஆக மாட்டார். முருகன் முருகன் வந்து இங்கே நிலத்தில் வாழ்ந்தவராக இருந்தால் அவர் கடவுளாக முடியாது ஃபஸ்ட்டு. புரியுதா? அதனால் கடவுள் என்றுமே கடவுள்தான், மனிதன் என்றுமே மனிதன்தான். ஆகையால் அந்த புரிதல் இல்லாமல் உணர்வுகளுக்கு வாக உணர்வுகளுக்கு வாய்ப்பளித்து ஒருவருக்கொருவர் மனிதன் சண்டையிட்டுக் கொள்வது அந்த உலகத்தில் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் ஒருபோதும் அது தீர்வாகாது என்பதுதான் உண்மை. சரியா? அதனால் எதுவாக இருந்தாலும் அதை ஆராய்ந்து பிறகு ஏற்றுக்கொள்வதுதான் சிறப்பாக இருக்கும். அதுதான் இறைவனும் சொல்கிறான். ஆகையால் நாம் சொல்வதால் அவர் கடவுளாக முடியாது. யாராக முருகன் நான் சொல்ல வரல, யாராக இருந்தாலும் அது முடியாது. சரியா? மனிதன் ஒருபோதும் கடவுளாக முடியாது. மனிதர்கள் ஒருபோதும் கடவுளாக முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். பெத்தவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மனிதன் மனிதன் தான். புரியுதா? கடவுள் பண்போடு மனிதன் பண்பை ஒத்து செய்யவே முடியாது. சரியா?
அதனால் எதுக்கு தேவையில்லாமல் நம்ம அடிக்கடி கடவுளை இழுத்து இழுத்து பேசுகிறதும், கடவுளை திட்டுறதும், கடவுளை வந்து பண்ணுறதுமே நம்ம இருக்கிறோம். அவன் ஒரு ஒரு நொடி பொழுது போதும் ஒரு ஆட்டை ஆட்டி தூக்கி கொண்டு போய் போ வைக்கிறதுக்கு. தேவையில்லாத ஒரு என்னதுன்னா அந்த ஆறாவது ஆறாவது அறிவு சும்மா விட மாட்டேங்குது நம்மள. கண்ணா அப்படின்னான்னு சிந்திக்க வைக்கிது. சிந்திக்கலாம், அதுக்காக கடவுளையே வந்து ஓவராக இது பண்ணுது. அது ஒரு அளவுக்கு தான் தாங்கும், அதுக்கு மேலே அது தாங்காது. சரியா? ஒரு தண்ணியில் விழுந்தால் நம்மளால் காவந்து பண்ண முடியல, ஒரு ஒரு பூகம்பம் வந்தால் நம்மளால் நம்மளுக்கு காவந்து பண்ணிக்க முடியல, ஒரு வெள்ளம் வந்தால் காவந்து பண்ணிக்க முடியல, ஒரு மழை அதிகமாக பெஞ்சால் நம்மளால் நம்மளே காவந்து பண்ணிக்க முடியல, ஒரு இடி இடித்தா நம்மளால் காவந்து பண்ணிக்க முடியல. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இயற்கை சீற்றங்களுக்கும் நம்மளால் மனிதர்களால் நம்மளே நம்மளை காவந்து பண்ணிக்க முடியலைங்கும் போது நம்ம எப்படி கடவுளாக முடியுங்கிறது மனுஷன் சிந்திக்கவே மாட்டேங்கிறான். அதனால் எந்த இந்த பூமியில் இருக்கும் எந்த ஒரு உயிரினமும் சரி, எந்த ஒரு பொருளும் சரி கடவுளாக முடியாது என்பதுதான் உண்மை. அதை புரியாத மக்களுக்கு எடுத்து சொல்வதுதான் சிறப்பு. அதற்காக தான் இறைவனிடமிருந்து தேவ தூதர்கள் வந்து, தூதர்கள், அதுவும் தூதர் அங்கிலேருந்துலாம் வரல, நம்ம சமுதாயத்திலேயே ஒருவரை உருவாக்கி அவர்களை வைத்து பேச வைத்தான் இறைவன். அதனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் சொன்னவர்களையே கடவுளாக்கி கொண்டு கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதையும் ஒரு நாள் பூமி அழிக்கப்பட்டு அந்த மைதானத்தில், இறைவனுடைய மைதானத்தில் கேள்வி கணக்கில் கேட்க கேட்கப்பட்டு, நீ நன்மை செய்தாயா உனக்கு நரகமும் சொர்க்கமும், நீ தீமை செய்திருந்தால் உனக்கு நரகமும் என்ற அந்த விஷயத்தை கொண்டு மனிதர்களை பிரித்து பிறகு அழிவில்லாத வாழ்க்கையை இறைவன் கொடுக்க போகிறான். தீமை செய்தவன் என்றென்றும் சாகாதவன், சாகவும் மாட்டான் வாழவும் மாட்டான் நரகத்திலும். நன்மை செய்தவன் மகிழ்ச்சியுடன் சொர்க்கத்தில் வாழக்கூடிய விஷயத்தை இறைவன் ஏற்படுத்தி விட்டுள்ளான். நம்புவதும் நம்பாததும் உன்னை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை சமமானதே. நம்பினால் நம்பிட்டு போ, நம்பவில்லை என்றால் நம்பாமல் போ. அவ்வளோதான் இறைவனோட வார்த்தையாக இருக்கிறது. சரியா? இங்கே எதுவும் பதில் கிடையாது, தீர்வு கிடையாது. எல்லாமே உயிர் போன பிறகு தான் புரிய வரும். அதுக்காக நம்ம உயிரை விட்டுற முடியுமா? முடியாது. அதுதான் விதி. அதனால் நம்ம வாழ்கிற வரைக்கும் வாழுவோம். அதுக்குள்ளே இறைவன் நாடினால் அந்த இறைவனை நோக்கி செல்வோம். இல்லை என்றால் தீமையை நோக்கி சென்று நம் உயிரை மாய்த்துக் கொள்வோம். அவ்வளோதான். எதுவும் அதன் பாடுதான் போய் கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் மாற்றம் ஒன்றே மாறாதது. இறைவனை நம்பி பலருக்கு நன்மை செய்யுங்கள். இறைவன் இருக்கிறான் என்பது உண்மை. இந்த பூமியில் இறைவன் இருக்கிறான் என்பதற்கான பல அத்தாட்சிகளை இறைவன் வைத்துள்ளான். அதனை சிந்திப்பதற்காக தான் அந்த ஆறாவது அறிவை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறான். நாம் இங்கே வந்திருப்பது அவனை போற்றி புகழ்ந்து இறைவனிடம் சேர்வதற்காக மட்டும்தான், மற்ற ஒன்றுக்காகவும் கிடையாது. மற்ற இருக்கும் அனைத்து விஷயங்களும் சோதனைக்காகவே தான். நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை தீர்மானிப்பது. ஆகையால் எதுவும் தெரியாமல் வாழ்ந்து மறைபவர்களும் இருக்கிறார்கள், தெரிந்தே மறைபவர்களும் இருக்கிறார்கள், தெரிந்து மாறி திருந்துபவர்களும் இருக்கிறார்கள் இந்த உலகத்தில் என்பதுதான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் நன்மை ஏவுவோம், தீமையை தடுப்போம். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். வழியே சென்று அவர் இதுக்கு தகுதியானவர் தானா என்று அவரிடம் பொருளாதாரத்தை கொடுங்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை இறைவன் மென்மே மென் மேலே அதிகமாக்கி உங்களை திருப்பி தருவான். ஆகையால் துவாக்களின் மூலம், தொழுகை மூலம் உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.